Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வீடுகளை நோக்கி போகும் ஆம்புலன்ஸ், கண்ணீரில் ஈரமான கரூர் ஹாஸ்பிட்டல்கள். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை 10 குழந்தைகள், 17 பெண்கள் உட்பட 39 பேர் இறந்துள்ளனர். இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இறந்த 39 பேரில் 35 பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டன. இதில் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் 28 பேர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தலா 2 பேர், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மீதமுள்ள 4 பேரின் உடல்களை அடையாளம் காணும் முயற்சிகள் நடக்கிறது. கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 50 பேரும், கரூரில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் 61 பேரும் என மொத்தம் 111 பேர் சிகிச்சையில் உள்ளனர். இதில் 17 பேருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அடையாளம் காணப்பட்ட 35 பேரின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. அவர்கள் தங்கள் உறவினர்களை ஆம்புலன்ஸில் ஏற்றிச் சென்றனர். இறந்தவர்களின் உடல்களை பெறும்போது உறவினர்கள் கதறி அழுதது காண்போர் மனதை உலுக்கியது.
அப்படியே ஆள் மட்டும் தூக்குப்பா.
கரூர் சம்பவத்திற்கு ஜனாதிபதி, பிரதமர் மோடி இரங்கல். கரூரில் நடந்த விஜய் பிரச்சாரத்தில் 39 பேர் மரணமடைந்ததால் பதற்றமான சூழல் நிலவுகிறது. இந்நிலையில் அவர்களின் குடும்பங்களுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளனர். கரூரில் நடந்த அரசியல் பேரணியின் போது நடந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இந்த கடினமான காலகட்டத்தில் அவர்கள் மனவலிமையை பெற விரும்புகிறேன். காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். இதேபோல் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி, சீமான், அன்புமணி, அண்ணாமலை உள்ளிட்ட தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
மிகுந்த துயரத்துடன் கனத்த இதயத்துடன் இருக்கிறேன். ஸ்டாலின் உருக்கம். கரூரில் நெரிசலில் சிக்கி இறந்தவர்களின் குடும்பத்தினரை முதல்வர் ஸ்டாலின் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். கரூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் உள்ளவர்களை சந்தித்த பின் துயர சம்பவம் குறித்து பேசினார். மிகுந்த துயரத்துடன் கனத்த இதயத்துடன் பேசுகிறேன். நேற்று இரவு 7:45 மணியளவில் அதிகாரிகளுடன் பேசிக் கொண்டிருந்த போது கரூரில் அரசியல் பிரச்சாரத்தில் பலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக செய்திகள் வந்தது. உடனடியாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலெக்டரை தொடர்பு கொண்டு அனுப்பி வைத்தேன். அடுத்தடுத்து மரணச் செய்தி அதிகமானதால் அருகில் உள்ள மாவட்டங்களில் உள்ள அமைச்சர்கள் சுப்பிரமணியன், மகேஷ் மற்றும் டிஜிபியை அனுப்பி வைத்தேன்.
தொடர்ந்து வந்த துயர செய்திகள் எனது மனதை கலங்கடித்தது. மூத்த அமைச்சர் வேலுவுடன் தலைமை செயலகத்தில் ஆலோசனை நடத்தினேன். ஒரு அரசியல் கட்சி நடத்திய கூட்டத்தில் இத்தனை பேர் இறந்தது அதிர்ச்சி அளிக்கிறது. இனிமேல் இதுபோன்று நடக்கக்கூடாது. இறந்தவர்களுக்கு நான் என்ன ஆறுதல் சொல்வேன்? இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய், காயமடைந்தவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இந்த கொடூரமான காட்சிகளை கண்டபோது என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. உடனே கிளம்பி வந்துவிட்டேன். ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்கப்படும் என்று ஸ்டாலின் கூறினார். ஒரு நபர் விசாரணை ஆணையம் கரூர் சம்பவத்தில் ஸ்டாலின் உத்தரவு. கரூர் தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் இறந்த தகவல் அறிந்து துயரமும் வேதனையும் அடைந்தேன் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். விலை மதிக்க முடியாத அந்த உயிரிழப்புகள் நம் அனைவரின் நெஞ்சத்தையும் உலுக்கியுள்ளது. ஈடு செய்ய முடியாத பேரிழப்பை எதிர்கொண்டுள்ள குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த வருத்தத்தையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சிகிச்சைக்காக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் சிறப்பான முறையில் சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டுள்ளேன். மருத்துவ சிகிச்சைக்கான சிறப்பு ஏற்பாடுகளை துரிதப்படுத்த அமைச்சர்கள் மகேஷ், சுப்பிரமணியன் ஆகியோரை அனுப்பி வைத்துள்ளேன். திருச்சி, சேலம் மற்றும் திண்டுக்கல் கலெக்டர்கள் மருத்துவ குழுக்களுடன் கரூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து முறையான விசாரணை மேற்கொண்டு அரசுக்கு அறிக்கை அளிக்க ஓய்வு பெற்ற ஹைகோர்ட் நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் உடனடியாக அமைக்கப்படும் என்று ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
கரூர் துயர சம்பவம் டிஜிபி விளக்கம். விஜய் பிரச்சாரத்திற்கு தவெகவினர் 10,000 பேர் வருவார்கள் என்றார்கள். வந்ததோ 27,000 பேர் என தமிழக பொறுப்பு டிஜிபி தெரிவித்தார்.
இந்த வாட்டி கரூரில் அவங்க முதல்ல கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை. அது ரெண்டுமே இதை விட குறுகிய இடம், அதை விட இது கொஞ்சம் வசதியான இடமாக இருக்கும் என்று அவர்கள் கேட்டதுக்காக இதை கொடுத்தது. முதல்ல அவங்க அந்த ரெண்டு இடம் கேட்குறாங்க. அது நாங்கள் அது வந்து முன்னாடி நடந்த கூட்டத்தை வச்சு இந்த இடம் போராதுன்னு சொல்ல போய் தான் இந்த இடத்த அவங்க வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதே இடத்துல 2 நாள் முன்னாடி ஒரு மாநில அளவில் ஒரு பெரிய கட்சி பரப்புரை செஞ்சுருக்கு அதே டயத்தில். அது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் கூட்டத்தை எதிர்பார்த்து அவங்க சொன்னது 10,000 இந்த கூட்டத்திற்கு, ஆனால் வந்தது 27,000 கிட்ட. ஆனால் 10,000த்தையும் விட அதிகமாக தான் நாங்கள் எதிர்பார்த்து கூட்டம் காவல்துறையினர் பணியில் அமர்த்தப்பட்டனர். இதுக்கு தான் நம்ம கண்டிஷன் போடும்போது ஒன்றாவது முக்கியமான கண்டிஷனே கட்சி தொண்டர்கள் ஒத்துழைத்து அவர்களை சீராக அழைத்து வைத்து சீராக அமர்த்த வேண்டும்ங்கிறது ஒரு கண்டிஷன் போடுறோம். ஏன்னா அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணும்போது இதெல்லாம் கொண்டு வரணும்னு. அதனால் நம்ம போலீஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஹெல்ப்பு எக்ஸ்ட்ரா ஒர்க்கை வழியை இதை வந்து போலீஸார் வந்து 27,000 எதிர்பார்த்து போடணுங்கிறது எதிர்பார்க்க முடியாது. நம்ம இதே நாமக்கல்ல அன்றைக்கி நடந்திருக்கு, நம்ம பந்தோபஸ்து கொடுத்துருக்குறோம். அதனால் இது எதனால் நடந்ததுங்கிறது விசாரணைக்குள்ளது. அதை பற்றி நம்ம இப்போ பேச முடியாது. அதுக்கு ஒன் மேன் ஹானரபிள் ஜஸ்டிஸ் தலைமையில் போட்டிருக்கிறாங்க.
தவெக நிர்வாகிகள் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு. கரூரில் தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் 39 பேர் இறந்தனர். 80க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 12 பேர் கவலைக்கிடமாக உள்ளனர். இந்நிலையில் தவெக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொலை முயற்சி, மரணம் விளைவித்தல், அதிகாரிகள் உத்தரவை மதிக்காதது, அஜாக்கிரதையாக செயல்பட்டது ஆகிய குற்றங்களுக்காக வழக்கு பதியப்பட்டுள்ளது.